படியளக்கும் பெருமாள் என்ற பெயர் திருவரங்கநாதனுக்கு எப்படி வந்தது தெரியுமா? வருடத்தில் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் திருவிழா காணும் பெருமாள் ஸ்ரீரங்கநாதராகத்தான் இருப்பார். அந்த அளவு மக்களுக்கு இவர் மீது பிரியம் அதிகம். இவருக்கான சமையல் முறையை கூட கல்வெட்டுகளில் செதுக்கி வைத்து சென்றுள்ளார்கள். சமையலுக்கான பாத்திரம் கூட அன்று ஒரு முறை மட்டுமே பயன்படுத்துவார்கள். சமையலில் முக்கியமாக விடாய் பருப்பு, எரித்துரும்பு. விடாய் பருப்பு என்றால் மொச்சைக்காய், எரித்துரும்பு என்றால் விறகு. இப்பெருமாள் தனக்காக மட்டுமல்ல மக்களுக்காகவும் வருடத்தில் ஏழு முறை படியளக்கிறார். கருவறையிலிருந்து ஸ்ரீதேவி பூதேவி துணைவராக தன் மனைவிக்கும் தன்னில் சமபங்கு உள்ளது என்பதால் ராஜ மகேந்திரன் திருச்சுற்றில் பவனி வந்து ஆரியப்பட்டன் வாசல் வழியாக வந்து செங்கமலத்தாயார் சன்னதி திருக்கொட்டாரம் முன்பு நான்கு கால் மண்டபத்தில் எழுந்தருளுகிறார். இவருக்கு பாசிப்பயரும் பானகமும் படைக்கிறார்கள். செங்கமலத்தாயார் சன்னதி அர்ச்சகர் தாயாருக்கு பதிலாக பெருமாளை எதிர்கொண்டு வெற்றிலை பாக்குடன் வரவேற்கிறார். பெருமாள் அருகிலிருக்கும் அர்ச்சகரோ பெருமாளுக்கு பதிலாக அருளி பாடி கார் அழைப்பான், கார் அழைப்பான் என்றால் நெல் அழைப்பவர், அவரை அழைக்கிறார். அர்ச்சகர் குரல் கேட்டு வருகிறேன் வருகிறேன் என்று கூறி அளவைக்காரர் பணிவாக நிற்கிறார். அளவைக்காரருக்கு பரிவட்டம் கட்டி பெருமாள் பாதமான சடாரி சாத்தினாலே அளவைக்காரருக்கு உத்தரவு வந்துவிட்டது என்று பொருள். கார் அழைப்பான் என்று அழைக்கும் அளவைக்காரர் பித்தளை மரக்கால் கொண்டு நெல் அளக்க தொடங்குகிறார். திருவரங்கம் என சொல்லி முதல் மரக்கால் நெல் அளக்கிறார். பெரிய கோவில் என்று கூறி இரண்டாம் மரக்கால் நெல்லையும் அளக்கிறார். வரிசையாக மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது என்று வரை அளக்கிறார். ஒன்பதாவது அளக்கும் போது பெருமாள் குரலாக அர்ச்சகர் சரியாக அளந்து போடு என்று பெருமாள் கட்டளையிடுவதாக ஐதீகம். அன்றிலிருந்து இன்று வரை பெருமாள் நேரடி பார்வையில் நடைபெறுவதாக நம்பிக்கை. தெய்வ காரியங்களுக்கான அனைத்து பொருட்களுமே திருக்கொட்டாரத்திலிருந்துதான் எடுத்து அனுப்பப்படுகிறது. இன்றும் நெல் அளவை திருநாள் கொண்டாடப்படுவது உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு பெருமாள் படியளக்குகிறார் என்பதை காட்டுவதற்காகத்தான் இந்த திருவரங்கத்தில் இந்நிகழ்ச்சி கொண்டாடப்படுகின்றது. ஒவ்வொன்றாக எண்ணி போட்டால் முடியாது என்பதால பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம், லட்சம், பத்து லட்சம், கோடி, கோடியோ கோடி என்று அளந்து முடிக்கிறார்கள். இந்நிகழ்ச்சி முடிந்ததும் ஸ்ரீதேவி பூதேவியுடன் பூந்தேரில் எழுந்தருளி வீதியுலா செல்கிறார் திருவரங்கநாதர்.
திருவரங்கத்தின் படியளக்கும் நிகழ்ச்சியை பார்ப்பவர்கள் இல்லத்தில் உணவுக்கு தட்டுப்பாடு வராது என்பது ஆண்டாண்டுகளாக தொடர்ந்து வரும் நம்பிக்கை. இதனால்தான் திருவரங்கநாதனுக்கு படியளக்கும் பெருமாள் என்ற பெயர் வந்தது. நன்றி. சிவாய நம.